வணக்கம் நண்பர்களே. இந்த ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க அவர்கள் ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு நிறைய குற்றவாளிகளை பிடித்ததும், ஊழல்வாதிகளை கைது செய்ததும், பாதாள உலக குழுக்களை வேட்டையாடினதும், இப்படி இப்படி கொஞ்சம் நெருக்கடியான தருணத்தில் தான் அந்த அரசாங்கம் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் பிடித்த குற்றவாளிகள் எல்லாம், பாதாள உலக குழுக்கள் என்று சொல்லி பிடித்த குற்றவாளிகள் எல்லாம் எங்கே என்று பார்த்தாலும் அவர்களுடைய ஊரை போய் தேடி கண்டு போனால் தங்காலைக்கு போய் நின்றது. நிறைய குற்றவாளிகள், அது கெகல் பத்திர பத்துமையா இருக்கட்டுக்கு, மற்ற மற்ற குற்றவாளிகளா இருக்கட்டுக்கு, ஒரு துப்பாக்கியால சுடுறவர்கள், மற்றும் மற்ற போதைப் பொருட்களை பரிவர்த்தனை செய்தவர்கள் எல்லாரையும் பார்க்க போனால் அந்த குற்றவாளிகளுடைய இருப்பிடம் எல்லாம் தங்காலையில போய் சேர்ந்தது. அதோட பார்த்தால் சஜித் பிரேமதாசாவினுடைய கட்சியை சேர்ந்தவர்களும் சில குற்ற செயல்கள் ஈடுபட்டவர்கள் என்று சொல்லியும், துப்பாக்கி பிரயோகத்தில் இறந்தவர் ஒரு தரம் சமீபத்தில் பிரதேச சபையினுடைய ஒரு தவிசாளராக இருந்து அந்த மா மாநகர சபை முதல்வராக இருந்தவர் நினைக்கிறேன், இறந்தவர் கூட சஜித் பிரேமதாசாவினுடைய கட்சியைச் சேர்ந்தவராக இருந்தவர். அப்ப இந்த விசாரணைகள் கொண்டு வரைக்கும் இந்த குற்ற செயல்களுக்குள்ள ஈடுபட்டவர்களும் இந்த தாதாக்களாகவும் பாதாள உலக குழுக்களையும் ஈடுபட்டவர்களாக இருந்ததெல்லாம் இந்த எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருந்தோடனே கெடி கலக்கத்துல இருந்தவர். இப்ப என்ன மாதிரி என்று சொன்னால், இந்த வெள்ளம் வந்துட்டுதல்லோ, வெள்ளம் வந்தோடனே எல்லாருக்கும் அவல் கிடைச்ச மாதிரி ஒரு ஒன்று கிடைச்சிருக்குது, கதைக்கிறதுக்கு ஒரு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்ச மாதிரி ஏனோ தானோ ஒன்று எல்லாம் விளையாட்டு செய்தி மாதிரி கதைச்சு கொண்டிருக்கிறோம். அதை பற்றின ஒரு பார்வையை இன்றைக்கு இன்றைய செய்தியில் பார்க்கலாம் என்று நினைச்சு கொண்டு வந்திருக்கிறேன். டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இப்ப நீங்கள் சமீபத்தில் பார்த்திருப்பீர்கள், வெள்ள மழை, மண் சரிவு, மழை, வெள்ளம் இப்படியெல்லாம் பேரிடர் எல்லாம் நடந்து கொண்டு வந்து ஜனாதிபதி மும்முரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். அரசு இயந்திரமும் அவ்வளவு உறக்கம் இல்லாமலுக்கு வேலை செய்து மக்களுடைய மீட்பு, மக்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள், அபிவிருத்தி பணிகள் இதுகளெல்லாம் நாடளாவிய ரீதியில நடந்து கொண்டிருக்குது. உலக நாடுகளும் நிறைய உதவிகளை செய்து கொண்டிருக்குது. உலக வங்கி கூட சமீபத்தில் எக்கச்சக்கமான பண உதவிகளை நூற்றி இருபது மில்லியன் அமெரிக்கன் டாலர் பணத்தை வழங்கி இருக்குது. அதே போல வேறு நாடுகளும் தங்கள் தங்கள் தகுதிக்கு உட்பட்ட மாதிரி ஒரு மில்லியன், ரெண்டு மில்லியன் அப்படி அப்படி அமெரிக்கன் டாலர் கணக்கான பணங்களையும் வழங்கி வேறு பொருள் உதவிகளையும் செய்து விமானங்கள்ல நிறைய பொருட்களையும் கொண்டு வந்து கொடுத்து ஒரு அளவுக்கு இந்த நாட்டை அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போறதுக்கு தயாராக இருக்கைகள்ல சில தளம்பல்களும் சில சறுக்கல்களும் வரும். எல்லா நேரத்திலையும் ஒரு கல்யாண வீட்டிலையும் பிரச்சனை வர்றது, ஒரு செத்த வீட்டிலையும் பிரச்சனை வர்றது. ஏனென்றால் அந்த தண்ணி பானையை தூக்கி கொண்டு வந்து இதில் வைக்க இல்லை என்று ஒருத்தர் சொல்வார், இதை கொண்டு நான் அங்கே வச்சிருக்கிறேன் என்று சொல்வார். இப்படி இப்படி முருகல் நிலை பெறும். அப்ப இந்த இப்படியான ஒரு அனர்த்தம் வந்து அதை சீர் செய்கிற நேரத்துல கணக்க கருத்துகள் வரும். இது அப்படி செய்திருக்கலாம், இப்படி செய்திருக்கலாம் என்று சொல்லி நிறைய கருத்துகள் வரும். இந்த கருத்துகள் வரைகள் தான் பாராளுமன்றத்தில் எம்பிமாருக்கு என்னவும் பேசலாம் என்ற ஒரு வரப்பிரசாதம் இருக்குது, அதிகப்படியான பேசுற சுதந்திரம் இருக்குன்னு சொன்னோன்னே இப்படி சொல்றது.
இது என்னென்று சொன்னால் ஒரு சட்டப்படி பார்க்க போனால் இது வெளியில வதைச்சா இது குற்றமா வரும். ஏனென்றால் முப்பத்தி ரெண்டு மூ இருபத்தஞ்சு எம்பியை வச்சு கொண்டு நீ என்னென்று பாராளுமன்றத்தை விட்டுட்டு போ என்று சொன்னாய் என்று சொல்லி கோர்ட்டில் வழக்கு போட்டால் அவர் பதினஞ்சு வருஷம் பன்னெண்டு வருஷம் உள்ளுக்கு இருக்கணும். இது புள்ளியான கதையை நீ கதைச்சு மக்களை திசை திருப்பின மாதிரி சொல்லி போட்டேன் சொல்லி பாராளுமன்றத்தில் என்றபடியால் அங்க கதைக்கலாம், பாராளுமன்றத்தில் எதுவும் கதைக்கலாம் என்றபடியால் அங்க கதைக்கக்கூடிய இருந்தது. இதை தொடர்ந்து எல்லாரும் பிறகு பார்த்தால் நாமல் ராஜபக்ச ஒரு பக்கத்தால வந்து சொல்றேன், உங்களால நிர்வகிக்க தெரியவில்லை என்றால் ஆலோசனை வேணும் என்றால் நாங்கள் சொல்றோம் என்று. இன்னொரு வயது போன ஒரு அரசியல்வாதி ரணில் விக்ரமசிங்க, அவர் ஒரு நல்ல திறமையானவர்கள் என்று சொன்ன திறமையானவராக இருந்தால் இந்த நாட்டை எவ்வளவு அழகாக இந்த முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா அரசியல் செய்கிறார். ஒரு நாளும் அவர் வென்றதும் இல்லை. ஜனாதிபதியாக இருந்ததெல்லாம் ஒரு த தற்செயலாக ஒரு விபத்து மாதிரி ஏதோ ஒரு இந்த காலம் கொண்டு வந்து அவரை ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு இருத்தின மாதிரி இருத்தி விட்டு போனது தவிர மற்றபடி அவர் மக்கள் செல்வாக்கில் ஒரு நாளும் வந்ததும் இல்லை. அவர் சொல்றார், ஆலோசனை வழங்குறதாக இருந்தால் தான் வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறேன் இலவசமாக என்று சொல்லி அவர் அவருக்கு அறுபது ஆலோசகர்கள் இருந்தது என்று சொல்லித்தான் இப்ப வழக்குகள் நடக்குது. அறுபது ஆலோசகர்களை அவர் வச்சிருந்தவராம் தன்னுடைய ஆட்சி காலத்தில். இந்த ஒரு குறிப்பிட்ட இந்த குறுகிய கால ஜனாதிபதியா இருக்க அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள் அறுபது பேரை ஆலோசகராக வைத்து அவர்களுக்கெல்லாம் சொகுசு வாகனங்களையும் வீடுகளையும் கொடுத்து மக்கள் வரி பணத்தையும் அரசாங்க பணத்தையும் வீணடிச்சவர் என்று சொல்லி அவர் மீது வழக்குகளும் இருக்குது. அப்படியான ஒருத்தர் சொல்றார், நான் ஆலோசனை வழங்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி அவர் ஒரு விளையாட்டு செய்தி மாதிரி அவர் உண்டு. அவர் சொல்லி கொண்டிருக்கீங்களே இப்படியே தொடர்ந்து பார்க்கல சமீபத்துல மலைச்சரிவு ஒன்று ஏற்பட்டு மலையக பக்கத்துல மக்கள் அழிஞ்சு போயிருந்தவை. இல்ல அரசியல் கட்சிக்காரரும் தங்கட தங்கட தங்குக்கு போ போய் பார்த்து அதுகளை பார்க்காட்டியும் நாளைக்கு அரசியல் செய்ய முடியாது. அந்த இடத்துல போய் மனோ கணேசன் போய்கள ஒரு இடத்துல ஒரு கிராமம் உண்டு மண்ணுக்குள்ள தாண்டி போயிருக்குது. அதுக்கு ஜனாதிபதி போயிருக்கிறார், வேறு ஒரு ஆக்களை போயிருக்கணும். உடனே அவர் அதுல இருந்து கொண்டு உணர்வு உணர்வு மயமாக உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் எல்லோரும் வடக்கு கிழக்கில் உள்ள புலம்பெயர்ந்த மக்களுடைய காணிகள் வீடுகள் எல்லாம் சும்மா இருக்குது, அங்க போய் குடியிருக்கிறதுக்கு நீங்கள் தயாரா என்று கேட்டோடனே அங்க அந்த லயத்துக்குள்ளேயுமா தகர கொட்டைக்கு வந்த மக்கள் நினைச்சிருக்குங்கள், வடக்குல போயிருந்த மலையக மக்கள் எல்லாம் எழுபது அறுபது எழுபது எண்பதுகள்ல போனவர்கள் எல்லாம் கடை வச்சு நல்லா இருக்கணும், கமன் செய்து முதலாளியா இருக்கணும், சொந்த காணிகள்ல இருக்கணும், ஆனபடியால் நாங்களும் போனா நல்லா இருக்கலாம் என்று அந்த மக்களும் ஒரு ஆசையிலேயே எல்லாம் ஓம் என்று சொல்லி இருக்குங்கள். எஸ்டேட்ல இந்த தோட்டத்துக்கு இருந்து சம்பளம் இல்லை, அவளுக்கு ஒரு நாளைக்கு நூறு நூத்தி ஐம்பது ரூபா சம்பளத்துக்கு வேலை செய்யறதுக்கு அங்க போனா நாங்கள் சுயமாக ஏதாவது செய்யலாம், ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர்ல தோட்டம் செய்யலாம் என்று சொல்லி போட்டு அந்த மக்களும் ஒத்துக்கொண்டிருக்குங்கள். ஒத்துக்கொண்டு போயிட்டோன்னு இது பார்த்த இன்னும் ஒரு அரசியல்வாதி பார்த்தார், ஐயோ பேரன் வடக்கு கிழக்கு கண்டு சொல்றேன், இந்த நேரத்துல நான் இதை எதிர்க்கக்கூடாது, இந்த நேரத்துல நானும் இதை நான் வரவேற்கிற மாதிரி சொல்லுவோம், நாங்கள் அன்புடன் வரவேற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்றார் அவர். ஆர் சுமந்திரன் அதை சொல்றார். சுமந்திரன் வந்து ஒரு மக்களால ஒரு தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதியும் இல்லை, அவர் இருக்கிற பதவியும் வந்து அவர் மக்க அந்த கட்சியால தெரிவு செய்யப்பட்ட பதவியும் இல்லை. இன்னும் ஒருவருடைய இருக்கையை வாங்கி அவர் இருந்து கொண்டிருக்கல. இவர் இந்த கருத்தை சொல்றதா இருந்தால் வடக்கு கிழக்கு பகுதியில பிரதிநிதித்துவம் செய்து கொண்டிருக்கிற மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை அழைச்சு கேட்டு போட்டுதான் அதுக்கு முடிவெடுத்திருக்கணும். அது இல்லை, அப்படி இல்லை. அவர் ஒரு விளையாட்டு செய்தி மாதிரி நானும் கூட என்று சொல்லி அவரும் சொல்லி கொண்டிருக்கிறார், சொல்லி இருக்கிறார். இது கூட ஒரு நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாமல் வந்து மக்கள் மத்தியில நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு வந்த உடனே அதை என்ன செய்யறது, மூடி மறைச்சு நாங்கள் மக்களுடைய நெருக்கடிகளை பார்த்த உடனே வேறு ஒரு வழியும் செய்யவில்லை, மனிதாபிமானமாக நாங்கள் செயல்பட வேணும் என்ற எண்ணத்தோடு செய்த நாங்கள் என்று சொல்லி சொல்றார். இதே நேரத்தில் மலையகத்திலிருந்து இன்னும் ஒருத்தர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் என்று சொல்லி அவர் வந்து மலையக மக்கள் முன்னணியினுடைய தலைவராக இருக்கிறார். அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அவர் சொல்றார், நாங்களும் எங்கட மக்களை அங்க அனுப்புறது தயாரா இல்லை, கொண்டு நடு ரோட்ல விட்டுருவாங்க. ஒரு அவர் அங்க வரவேற்றவர் கட்சியில அவர் ஒரு மக்கள் பிரதிநிதியும் அல்ல, யார் சுமந்திரன் சொல்றார், மக்கள் பிரதிநிதியும் அல்ல, அவர் வந்து ஒரு ஆஹ் அங்க தெரிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவராகவும் இல்லை, அவர் சொல்ற கதைக்கெல்லாம் நாங்கள் கொண்டே மக்களை ரோட்டில் கொண்டு விட முடியாதுன்னு சொல்லி ராதாகிருஷ்ணன் இதுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கிறார். எதிர்ப்பு தெரிவிச்சோன்னா மனோகணேசன் பல்டி அடிச்சு நேற்று ஒரு பேட்டி கொடுக்குறார். நான் வந்து அதுல அந்த மலையக மக்கள்ல முழு பேரையும் கொண்டு போய் யாழ்ப்பாணத்திலேயோ மட்டக்களப்பிலேயோ குடியேற்றுறதுக்கு சொல்லவில்லை. அந்த மண் சரிவில் ஏற்பட்ட ஓர் இரு குடும்பத்தை சேர்ந்தவர்களை நீங்கள் உங்கள் நீங்களுக்கு நீங்கள் வந்து அங்க குடியிருக்கிறதுக்கு விருப்பம் ஒன்று கேட்ட நான் நான் தனிப்பட்ட முறையில கூடி ரெண்டு பேரை கேட்டு அதை அவர்களை இருத்துறதுக்கு தயாராக இருந்தபடியாத்தான் அதை பற்றி சொன்னேன்னு சொல்லி அவர் ஒரு தன்னுடைய பல்டி அடிச்சு போட்டு அவர் போறார். அதே நேரத்துல இன்னொரு பக்கம் எங்களுடைய tamil அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் இன்னும் சில அரசியல்வாதிகளை இணைச்சு கொண்டு இந்தியாவுக்கு போயினோம். என்னென்றால் அரசியல் ஜாப்பொண்டு நிறுவுறதுக்கு இருக்கிற இனம் இலங்கையில அங்க வந்து அந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் அல்லது அந்த ஏக்கர் ஆட்சியை என்ற மாதிரி ரெண்டு மூன்று கருத்து பட இருக்குது. நிலையில் tamil மக்களுக்கு அரசியல் ஜாப்பு வரையப்பட்டால் சரியா இருக்கும்னு சொல்லி தாங்கள் இந்தியாவில் போய் இந்திய அரசியல்வாதிகளை பிடிச்சு ஆஹ் அதை நிறைவு செய்ய போயிடுமா. இந்த அளவு காலத்துல இந்த உலகத்துல இந்த பிரபஞ்சத்துல இந்த இந்தியாவுக்கு பக்கத்துல இலங்கை வந்ததுக்கு பிறகு இந்தியாவாலே இலங்கைக்கு ஒரு நாளும் நன்ற நல்லது கிடைச்சது கிடையாது. மக்கள் செத்து செத்து அழிஞ்சு அழிஞ்சு ஒரு நாளைக்கு முப்பதினாயிரம் பத்தாயிரம் இருபதினாயிரம் நாற்பதினாயிரம் சாக சாக பார்த்து கொண்டு இருந்ததும் ஆயுதங்களை வழங்கி கொண்டிருந்ததும் இந்தியா. அதே நேரத்தில் இன்றைக்கு இவர் பேச்சுவார்த்தை நடத்த போறோம்னு சொன்ன அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளினுடைய தலைவரும் அதை அந்த நேரத்தில் தமிழ்நாட்டை ஆட்டு ஆட்சி செய்து கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் ஒண்டா இருந்து கொண்டு அழிவுக்கு பாதை வகுத்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டிருந்தவர், எவ்வளவு கொடூரம் எல்லாம் செய்தவர். அவைகிட்ட போய் இன்றைக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்தி tamil மக்களுக்கு ஒன்று ஒரு நல்லது நடக்கிறதுக்கு இலங்கையை கொண்டு இலங்கை அரசாங்கத்தை நிர்பந்திக்க போயிடுமா? இது நடக்குமா? இந்த அதை சொல்லி வேணும்னா இந்த பாருங்க பாலம் கட்டி கொடுக்குறாங்க. பாலம் கட்டி கொடுக்காட்டி அடுத்த நிமிஷம் வந்து இப்ப இந்தியா வந்து இறங்க இல்லைண்டா அடுத்த நிமிடம் முழு இதை விட இன்னும் ஒரு நூறு மடங்கு தொழில்நுட்பம் வசதியான தொழில்நுட்பத்தையும் கொண்டு வந்து சீனா இறங்கும், சீனா இறங்கி செய்திடும். அல்லது அமெரிக்கா உடனடியாக விமானத்துல கொண்டு வந்து நிறைய நிறைய விடயங்களை உடனடியாக முடிச்சு போட்டு போயிடும். இப்போ இப்படி நடந்துரும் என்று சொல்லி போட்டு இந்திய இராணுவத்தை அனுப்பி ஒரு படம் காட்டுற மாதிரி காட்டி முதல் வந்து இந்திய இராணுவத்தை விட்டுத்தான் இங்க பிள்ளைகளையும் பொம்பளை பிள்ளைகளையும் மக்களையும் அழிச்சு கற்பழிச்சு இப்படி இப்படி செய்து அந்த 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 சுவடுகளை அழிக்கிற மாதிரி இன்றைக்கு கொண்டு வந்து நாங்கள் கொண்டு வந்து இந்திய இராணுவம் கொண்டு வந்து பாலம் கட்டுதுன்னு சொல்லி பரந்தன் பகுதியில கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒன்று நடக்குது. அது கூட ரெண்டு நாளையில முடிப்போம்னு சொல்லி அது முடிய இல்லை. அது வந்து என்னண்டா அந்த சிறுபுள்ள வேளாண்மை வீடு வந்து சேராதுன்னு சொல்லி நேற்று வந்த நாளெல்லாம் அது சரியா பொருந்த இல்லை. அந்த இடத்துல அந்த பாலத்தை இழுத்து பிடிச்சி கையால் தள்ளி இப்படி இப்படி செய்து கொண்டிருக்கணும். இது சீனா வந்திருந்தாண்டா ஒரு மூன்று நாளையில பாலம் ரோட்டையும் போட்டு போயிருப்பாங்க. ஒன்று மற்றது அமெரிக்கா வந்திருந்தா வேறு மாதிரி நடந்திருக்கும். சரி, ஏதோ ஒன்று நடக்குது அங்க. இப்படியெல்லாம் நடக்க அந்த நாட்டில் போய் பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கு போய் அமர்ந்திருக்கிறார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் மற்றது இபிஆர்எல் கட்சியை முன்னாள் இபிஆர்எல் ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடிய பசுமை இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கிற ஐங்கரநேசன் இவர்கள் போய் அங்கே போய் இருக்கணும். இதுல இவர்கள் என்னத்தை சொல்றேன்னு தெரியல. இது விளையாட்டு செய்தி இல்லாம என்ன செய்தி என்று சொல்லலாம். இவர்களால் ஏதாவது நடக்குமான்னா நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தான். இவர்கள் இதால இவர்கள் போனதால இவர்கள் போனதாலே ஒரு ஒரு சுற்றுப்பயணத்துல போய் ஒரு மகிழ்ச்சியாக கடந்து போட்டு ஒரு நாட்டை பார்த்து கொண்டு வந்ததுக்கு ஒன்று ஒரு பெறுபேறு கிடைக்குமே தவிர மற்றபடி மக்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. மக்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது, ஒரு நாளும் கிடைக்காது. இன்றைக்கு இல்லை, இன்றைக்கும் கிடைக்காது. இந்தியாவால tamil மக்களுக்கு எதுவுமே கிடைக்காது. சீனா வந்துடும், அமெரிக்கா வந்துடும்ன்றதுக்காக இந்தியா வந்து ஏதாவது ஒன்று செய்யலாம். மற்றும்படி மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் சொன்னால் கனவுல கூடி நடக்காது. அது இப்படி ஒரு ஒன்று நட இப்படியெல்லாம் விளையாட்டு செய்து நடக்க இன்றைக்கு கொண்டு நடக்குது. ஆட்சியை எம்மிடம் ஒப்படை ஒப்படையுங்கள். யார்? விமல் வீரவன்ச சொல்றார். ஆட்சி அவர் என்ன எத்தனை எம்பியை வச்சிருக்கிறார், அவர் என்ன தகுதியில கேட்கிறாருன்னு தெரியல. ஏனெண்டா பின்னுக்கு சஜித்பிரேமதாசா இருக்கிறாராம், அங்கால நாமல் ராஜபக்சே இருக்கணுமாம், அவர்கள் எல்லாரையும் இணைத்து போட்டு தாங்கள் வருவணுமாம் என்ற மாதிரி அவர்களுக்கு ஒரு புரோக்கர் மாதிரி இவர் முன்னுக்கு நின்று கதைக்கிறது. ஆட்சியை எம்மிடம் ஒப்படைத்து விட்டு செல்லுங்கள். அடுத்ததாக நாட்டை நாங்கள் சிறந்த முறையில் நிர்வகிக்கிறோம், மற்றது இன நல்லிணக்கத்தை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் என்று சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்டையும் விட்டு நேற்றொரு கட்டளையை பிறப்பிச்சிருக்கிறார் விமல் வீரவன்ச. இது எந்த விளையாட்டுக்குள்ள வரும் என்று தெரியல. விளையாட்டு செய்திகளுக்குள்ள இதுவும் ஒரு விளையாட்டு செய்தியாக இருந்து கொண்டிருக்குது. என்னென்று சொன்னால் அரசாங்கம் உண்டாக்கி இந்த குற்றவாளிகளை குற்றவாளிகளும் கொஞ்சம் அடங்கிடணும். குற்றவாளிகள் இந்த இந்த மழை இந்த அனர்த்தங்கள் வரைகளே எல்லாம் கொஞ்சம் பணிஞ்சு போயிருக்கைகள இந்த விடயங்கள் மேலோக்கி இருக்குது. மக்கள் பார்த்து கொண்டிருப்பினும் எந்த அரசியல் தலைவர் என்ன கதைக்கிறார், இவராலே எங்களுக்கு ஏதாவது நன்மை நடக்கும், கொஞ்சம் பேரன் அவர் கதைக்கிறார், எங்களுக்கு இடம் பிடிச்சி இடம் எடுத்து எடுத்து திறப்புறார் போராடக்கு என்று சொல்லி மனோகணனை நம்பி இருப்பின் ஒருத்தர். மற்றது நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம் என்ற ஒன்ன சுமந்திரன் தன்னுடைய காணியை என்றாலும் பிரித்து திறப்புறார் என்று நினைச்சிருப்பினும் அந்த எஸ்டேட்ல உள்ள மக்கள், அந்த வறுமைப்பட்ட மக்கள் அங்கே என்ன நடக்க போறதில்லை நினைச்சிருப்பினும் அவைகளெல்லாம் அங்க நினைச்சிருப்பினும் இப்படி இப்படி மக்கள் நினைச்சிருப்பினும் சில வேளை இவர்கள் செய்கிற சொல்ற சரியோ, ரணில் விக்ரமசிங்கே பேரு அறிவாளன் என்று சொல்லப்படுது, அவர் வந்து அறிவு சொன்னார் என்று சொன்னால் இந்த நாட்டை மற்ற வளமா திருப்பி வச்சிடுவாரோ, இப்படியெல்லாம் நினைப்பினும். இவர்கள் அறிவாளியா இருந்தா இவர்களை எங்கேயோ கொண்டு வச்சிருப்பினும் நாட்டை. இவர்கள் செய்தது முழுக்க இவர் இவர் ஆலோசகர்களை ஆலோசனை வழங்க போறோம்னு சொல்றார். இவர் தன்னுடைய ஆட்சி காலத்திலே அறுபது ஆலோசகர்களை வச்சிருந்தவர் என்று சொல்லி குற்றச்சாட்டு இருக்கு. அறுபது ஆலோசகர்களுக்கு சொகுசான காரும் கொடுத்து சொகுசான வீடுகளையும் கொடுத்து தனக்கு சுத்தி அறுபது ஆலோசகர்களை வச்சிருந்தவர் இந்த ரெண்டு வருட ஆட்சி காலத்திலே என்று சொல்லி அந்த குற்றச்சாட்டு இருக்குது. அந்த திரைசேரி இருக்கிற பணம் முழுக்களையும் நாசம் கட்டி போட்டு போனவர் இவர் தான் என்று சொல்லி குற்றச்சாட்டு இருக்குது. இவருக்கு ஏகப்பட்ட ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்குது. அப்படியானவர் ஒரு அறிவாளி என்று சொன்னால் சும்மா சொல்லிக் கொள்றது, நான் ஒரு அறிவாளி அறிவாளி என்று கிட்ட ஒருத்தர் ஒரு கோயபல்ஸ் என்று சொல்லி ஒருத்தர் இருந்தவர், ஒரு உதவியாளர். இந்த கோயபல்ஸ் அந்த அடிமைகளை கொண்டு வேலை செய்கிற இடத்துல பின்னேற நேரத்துல போவார் சொற்பொழிவு ஆற்றுறதுக்கு. சொற்பொழிவு ஆற்ற போய்களை ஒரு நாள் ஒரு காலை கொண்டு ஒரு கல்லுக்கு மேலே வச்சு கொண்டு சொற்பொழிவு ஆற்றுவார். அந்த நேரத்துல ஒரு கருப்பு கல்லில் கால் வச்சிருக்க அப்ப சொல்றார், இந்த நீலக்கல்லை நாங்கள் புடம் போட்டு தீட்டி எடுத்தால் வைரக்கல் மாதிரி மாத்தலாம்னு அந்த அடிமையா இருந்த மண் ஒரு பொம்பளை என்ற பிள்ளை, ஒரு யூத ம பொம்பளை என்ற புள்ளி அண்ணந்து கேட்டிருக்கு, இல்லையம்மா என்னம்மா காதுக்கு கேட்டிருக்கு, இது கருப்பு கல் என்ன என்று வேறு இப்படி சொல்றாருன்னொன்னே அவ சொல்லி பிள்ளை தாய் சொல்லியிருக்கிறா, இல்லை இல்லை அது நீலக்கல்லு தான் சொல்லி. ஏனென்றால் கருப்பு கல் என்று சொல்லி மனுஷன் சொன்னால் சிரச்சேதம் செய்யப்பட்டு போகும். இப்படியே திருப்பி திருப்பி சொன்னோன்னே அந்த பிள்ளை நினைச்சிருக்கும், இது நாங்கள் முதல்ல எனக்கு பள்ளிக்கூடத்துல படிச்சு சொல்லி தந்த கருப்புன்னு சொன்னது பிள்ளை, அது நீலம் என்று நினைச்சிடும். இப்படியே திருப்பி திருப்பி ஒரு பொய்யை நூறு தரம் சொல்லி கொண்டு வர அது உண்மையாக மாறிடும் என்ற மாதிரி தான் இந்த அரசியல்வாதிகளுடைய நடவடிக்கை. இப்படி இப்படியே சொல்லிக்க சனங்கள்ல ஒரு ஒரு ஐம்பது அறுபது வீதமான மக்கள் நினைக்கிறது இவர்கள் ஒரு பெரியாக்கள், இவர்கள்ட்ட ஏதோ மண்டையில் இருக்குது போலடக்கு, இவர்கள் செய்கிறதெல்லாம் நல்லதுதான் செய்யணும் போலடக்கு, மக்களுக்கானதான் தான் செய்ய போயினும் போலடக்கு என்று நினைக்கிறோம். ஆனால் முழுக்களும் விளையாட்டு செய்தியாக தான் இன்றைக்கு வந்து முடிஞ்சிருக்குது. இன்றைக்கு இந்த ஜனாதிபதி விரையில் என்று சொன்னால் இந்த விளையாட்டு செய்திக்காரர்கிட்ட நாட்டை கொடுத்தா என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இவ்வளவு அல்லோல அல்லோலப்பட்ட நா மக்கள் படைகளை அவர்கள் வேற மாதிரி எல்லாம் வாழ்ந்திருப்பினும். இந்திய ஜனாதிபதி போய் அந்த இடத்துல ஸ்தலத்துல கையை காட்டி கொண்டு நிற்கிறார், பார்க்கிறார், என்ன நடக்குன்னு பார்க்கிறார். உலக நாடுகள் அள்ளி அள்ளி கொடுக்குது, காசுகளை கொடுக்குது. ஏனென்றால் இவரோடு ஒன்று செய்யக்கூடியவர் என்று சொல்லி மக்களுடைய ஆதரவு இந்த இந்த பெறுபவர்கள் எல்லாம் இன்னொரு நான்கு வருடங்கள் பிறகுக்கே தான் தெரியும். ஓ, இங்க பாருங்கவன் முந்தி இருந்த அரசாங்கங்கள் செய்த அநியாயங்களுக்கு இந்த அரசு இந்த அரசியல் தலைவர் தான் எங்களுக்கு ஒரு நல்லதை செய்தவர் என்று சொல்லி மக்களுக்கு இன்னொரு ஒரு இப்பவே விளங்குது. இன்னும் கொஞ்சம் காலம் சொல்லி இன்னும் கூடுதலாக விளங்கும். இவர்கள் என்ன நினைக்கணும் என்றால் அடுத்த தேர்தல் என்றால் வெல்ல போனோம், இந்த நேரத்தில் இருக்கிற கிடைக்கிற நேரத்தில் ஏதாவது ஒன்றை கதைப்பம் என்று சொல்லி போட்டு பெரும்பாய் சொப்னத்துக்கு இது ஒரு அவல் கிடைச்ச மாதிரி கதைச்சு கொண்டிருக்கணும். இதெல்லாம் நீண்ட காலத்துக்கு நீடிக்காது. இந்த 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 பொய்யல் புரட்டுகள் எல்லாம் நீண்ட நாளைக்கு நீடிக்காது என்றதை சொல்லிக்கொண்டு இந்த விளையாட்டு செய்தியை இத்துடன் முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திக்கும் வரை Koothadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள். இன்னொரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.